வருகிறார்கள்.
சம்போடைதல் நில் சுடலையின் மாட
சுவாமி
மாடசுவாமி
தாட்டியமாகவே
கோட்டபடையோடு வந்த
சம்போடைதலில் சுடலையில் மாட சுவாமி
மாடசுவாமி
தாட்டிகமாய் தெய்வ கோட்டை
படையோடு வந்தார்.
கெம்பீரமாகிய
வெள்ளி அணைக்கும் கிழக்கே
கிழக்கே
நீல்குலமாகிய
ஆரிய சாம்பான் மகள்தான்
ஆரிய சாம்பான் மகள் ஒரு அண்ணன்
அண்ணனடையாய்
ஆயிழையாளவள் சம்போடைதல்
ஆரிய சாம்பான் மகள் ஒரு அண்ணனடையாய்
சின்ன இளையா
ஆயிழையானவள் சம்போடை தண்ணீர்
வந்தாள்
மாதவிடக்கி
மெழுகி குளிக்கிற மங்கை
மங்கை.
மஞ்சனை போச்சோடே
சம்போட கரையிலே வந்தாள்.
சம்போடையின் கிழக்கு பகுதியில் ஆரியக்கரை சேரி என்று ஒரு சேரியானது உள்ளதாம்.
சரி,
சரி,
அந்த சேரிக்கு தலைவன் ஆரிய சாம்பான்.
அந்த ஆரிய சாம்பான் ஒரு பெரிய மந்திரவாதி.
ஆமா
ஆமா,
அவனுக்கு ஒரு மகள் இருக்கின்றாள், அண்ணனடையாள் மெல்லிடையாள்.
ஆமா, சரி,
இவள் மாதவிடாய் காரணமாக மெழுகி குளிக்க வேண்டும் என்று சொல்லி மஞ்சளை பூச்சோடு சம்போடை ஊரணிக்கு வருகிறாள்.
சரி,
வந்தவள் குளித்து முடித்து விட்டு மஞ்சள் எடுத்து உரசனா பாருங்க, மஞ்சளானது மாடன்மார் முகத்தில் அடிக்குது, அப்படி கம கம கமன்னு வீசுது.
என்ன செய்கிறாள்? உரசு உரசுன்னு உரசுறா.
மஞ்சனை வாடகை கண்டு சுடலை மாட சுவாமி
சுவாமி
மாட சுவாமி
மயத்தை போலொரு தேரை தவளை வடிவா
மஞ்சள் வாடையை கண்டு சுடலை மாட சுவாமி
மாடசுவாமி
ஐயா மாயத்தை போல தேரத்த வேலை வடிவா
பாரமரத்திலே நிறைத்தவளை வடிவா
அப்படி வடிவா
அவர் பற்றி இருந்தவர் மெல்ல தோடி தங்கி வீழ்ந்தார். சுட்டக்கல் தேரையை தூக்கி கரையிலே எறிய
அப்படி எறையே
தொட்டு விட்டங்கே தோற்று போவின சும்மா. நெஞ்சிதனத்தோடு கொங்கையை தொட்டே பிடிக்க
அப்படி பிடிக்க
அங்கு நீரில் வர மகள் நிறைய கண்டே விலக
நெஞ்சித்தனத்தோடு கொங்கையை தொட்டவர் பிடிக்க
அங்கே பிடிக்க
நீரில் படுற மகள் தேரையை கண்டு விலக
மஞ்சள் வாடையானது கண்டு ஒரே தேரை தவளை வடிவத்தை எடுத்தார்.
அங்க பர்றமகள் மேலே சாடுகிறார்.
அப்படி சாடின போது
பார்த்த பர்றமகள் சீ தேரை என்று சொல்லி தூக்கி வீசி எறிந்தாள்.
அப்படி கரையிலே வீசி எறிய ஒரு விரால் மீனாக வடிவத்தை எடுத்து ஓடுகிறாரா.
பார்த்த இந்த அண்ணனையால் நினைக்கிறாள், ஆகா கரண்டளவு தண்ணி,
என்ன
ஆமா
அந்த தண்ணிக்குள்ள இந்த விரால் மீன் பதுங்கி ஓடுது.
சரி.
இந்த மீனை இன்றைக்கு பிடித்து போகணும், அதாவது சுட்டு கள்ளு கூட்ட வேண்டும், அப்படிதானே?
ஆமா ஆமா
எவ்வளவு அழகா இருக்கும்.
எப்படி என்று மனதிலே எண்ணம் எண்ணிக்கொண்டு
அப்படி தலைபக்கத்தை பிடிக்க வால் பக்கமாக ஓடுகிறாரா.
சரி
வால் பக்கத்தை பிடிக்க தலைப்பக்கமாக ஓடுகிறார்.
பார்த்தார் சிவ சுடலை மாட சுவாமி.
ஆகா நம்ம ஓடுனா விட மாட்டேங்கிறாள, இவளை இனி விடக்கூடாது என்று அந்த பரமகள் மார்பிலே வால் எடுத்து ஒரு அடி அடிக்கிறார்.
அதான என்று அடித்த அடியோடு இவளுக்கு ஒரே குளிரு காய்ச்சல் எல்லாம் வருது.
நினைக்கிறார் மனதிலே,
சரி
என்ன
வீட்டுக்கு போவோமோ ஏதோ தெரியாது என்று எண்ணி
என்று
என்னை
வந்தவள் தவழ்ந்து தவழ்ந்து நடந்து பரச்சேரி வாசலுக்கு வருகிறாள்.
சரி.
அந்த முச்சந்தி வீதியிலே வந்த போது அந்த இடத்துல ஒரே அடி.
வந்தபோது அப்படி அடித்து விட்டு மாயாண்டி சுடலைமாட சுவாமி.